டேய் நீ குரியாக்க வந்தியா இல்லை உங்கள் அப்பனுக்கு திதி நடத்த வந்தியா குறி என்ன குறி வாக்குறவன் எவனாவது இப்படி வருவா அவன் மூஞ்சிய பாருங்க அப்படியே தைலே அங்கே அடிச்சு குருவி கிடைச்ச மாதிரி உட்கார மாலை போடுறா எனக்கு போடுறா என்னமா போடுறா டே உட்காருப்பா முதல் மைக்கில் பேசுகிறா மொட்டு முண்டை என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மயிர் மேனே அது உடுக்கு போனால் போல எடுத்துட்டு அடிச்சு போய் உள்ள எரிச்சல உனக்கு மாலை நீ உட்காந்துட்டு போடு மைக்கு எங்கே தேடு உட்காந்து போட்டால் நல்லா என்னத்தா போங்க அங்கிட்டு நீ போ போய் வீட்டில் போய் உட்காந்து பாரு எங்கே வந்து பார்க்குற மாலை ஓட போறியா ஏ

சூடத்தை பொழுத்த சொன்னீங்க எவனை கொளுத்த என் தலையில வச்சு கூட எரிச்சு விட்டு போ ஏ உட்கார மயிருமே இதுல பொறுதுரா அஞ்சறிவு காரியம் குறிவாக்க வந்த விளங்குமாடா மாடா தானே தலையில பொறுத்த சொன்னீங்க இதுல வச்சு பொறுதுப்பா என்னடா நீ போறாங்க சும்மா கடுப்பு இல்லாம நீ போடாங்க இது மழை மாதிரி பூஞ்சி பூஜை வர மாச்சு அவே ஏதோ பொண்டாட்டி சண்டையில் வந்துட்டு போயாம் போல் நான் தன்னால மனது கஷ்டப்பட்டு வந்துருக்கிறவன் வேயிட்ட பிடுங்கா பிடிக்க தீ பிடிக்க முத்தம் குட்டுவிட்ட வா மழை மயிறுகளோட பெய்யாதுடா கோடா இஞ்சி பாடிக்கிறேன் பாரு பாட்டு தீ பிடிக்க தீ பிடிக்க என்ன நொபத்தால் போட்டு கெட்டுச்சு அந்தாளி மண அரைஞ்சிடுவேன் அப்புறம் ஓடே வெண்ணமாண்ணே என்னடா கோலாரம் போயிடுச்சு நான் அடித்து பெருங்கிட்ட அடித்து போடுவேன்

முருகனுக்கு மூத்தவனே ஆனே முகத்தோனே அடங்கி தந்த முகாம் பேனை வைத்தோனே பெருசாலிவாக என் ஆபு தடுமாறாமல் நல்லோஜெய்மங்கிடாமல் என் குரலும் தடுமாறாமல் குரலோஜெய்மங்கிடாமல் ஒத்த புளிய மரம் உட மரம் தான் படுக்க என் பாட்டு முப்பாட்டனை தான் வணங்கி ஏப்பா இந்த சீன்ல இருந்து டேய் அடே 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 டேய் ஏப்பா எந்த ஜாமியாவது உப்பு போட்டு குளிக்கிறது சோப்பு போட்டு குளிக்கிற மாதிரி பண்ண மாட்டா இப்படி இப்படி என்னடா

நான் தாடா கோடாங்க நீ குறிவாக்க வந்தவன்டா கான்செப்ட் அப்படி தான எழுதி இருந்தேன் சித்திர நல்ல மாதம் சித்திர நல்ல மாதம் பர வையாது கெட்ட மாதமா வர்ணிக்க விடுப்பா என்ன வர்ணிக்க மழத்த புடுங்குற வேதனையில வந்திருக்கேன் போட்டு வேதனை தீத்துக்குறது சித்திர நல்ல மாதம் வேதனையில் போட்டுக்கிட்டேம்மா போ போதையில செஞ்சு போட்டேன் தப்பு தப்பு செஞ்சுடுத்தே வந்திருக்கியா இல்ல நீ அந்த பாட்டு பாட சொன்ன வேதனையில வந்திருக்க நான் மெட்டு போட்டேன் நான் எல்லாம் தெரிஞ்ச கூடாங்கடா சும்மா இல்ல அன்னைக்கு அன்னைக்கு அறநூறு ரூபா இன்னைக்கு இரநூறு ரூபா அவன் சம்பள பேலன்ஸ் வந்து நோட் பண்றேன் எட்டு கட்டா பதினாறு

அத்தி கண்டாலி மயிச்ச போய் அப்பா உண்மையிலேயே உன்னை கொண்டே வருவேன்ப்பா அதே ஏன் நீ வேற இருந்தா அவன் தாய் திமுருக்காரு எந்த சாமியாவது ஏறி அத்தி செப்பு ஏறி பூரா மயில் மன புலந்துருவி முளந்த எந்த சாமியாது ஏறி கூடா இங்கே துடையில உட்கார மாடா என்ன ஐயோ தொடையில உட்கார்ந்து கொள்ள தெரிஞ்சானாடா எதுவும் ஒரிச்சி விட்டாய இன்னைக்கு நீ வெக்க இல்லாம எனக்கு நட வெக்க என்னைக்கு வா கூட சேர்ந்தேன்னா அன்னைக்கே வெக்கம் போறான் போச்சு

தலை எழுத்து உனக்கு அதுதான் தலை எழுத்து தானே ஓட்ட வந்து வந்திருக்க மாதிரி குறிவாக்கணும் ஏன் தலை எழுத்து தாண்டா என் இருக்கங்குடி மாறிய தவை வணங்கி வணங்கணும் வணங்கணும் என் கருப்பனை தன் மண்டி கும்பிட்டு மண்டு குறிவாக்கும்

இனி வீடு எட்டுக்கு நாலு எட்டுக்கு நாலு என்னடா எட்டுக்கு நாளா இல்ல எட்டுக்கு நாலு வீடா இருக்கு சொல்ல குளி இருக்குறியாச்சு போகும் வள்ளிப்பாத நறுக்குடி வழியா போயிருவான் அடைய வாழ்க்கையில சொல்ல